Taste the Milky Mist ice cream.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று ஜூலை ரெண்டாம் தேதி நாடாளுமன்றத்தில் பிரதமர் மோடி நாடாளுமன்றத்தின் முதல் கூட்டத்தில், அதாவது இப்போது தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற புதிய நாடாளுமன்றத்தின் முதல் கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களின் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் அந்த விவாதத்தின் மீது அந்த பதில் உரையை இன்று நிகழ்த்தினார். சுமார் இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக பிரதமர் மோடி பேசினார். நேற்று எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி பேசிய பேச்சு நாடு முழுவதும் ஒரு பெரிய அதிர்வை ஏற்படுத்தியது. நேருக்கு நேராக நின்று, அதாவது கடந்த பத்து வருடமாக நாடாளுமன்றத்தில் நடக்காத சம்பவங்கள் நேற்று நடந்தன. எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் காந்தி பேசும்போது பிரதமர் மோடி எழுந்து பதில் சொன்னார். பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் எழுந்து பதில் சொன்னார். உள்துறை அமைச்சர் அமித்ஷா எழுந்து பதில் சொன்னார். நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர் எழுந்து பதில் சொன்னார். விவசாயத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் அவர் எழுந்து பதில் சொன்னார். இப்படி எதிர்க்கட்சி தலைவருடைய பேச்சுக்கு பிரதமர் முதல் பல்வேறு அமைச்சர்கள் வரை எழுந்து எழுந்து பதில் சொன்ன காட்சியை பத்து வருடத்துக்கு பிறகு நேற்றுதான் நாடாளுமன்றம் பார்த்தது. அப்படி ஒரு அதிர்வுமிக்க உரையை நேற்று ராகுல் காந்தி ஆற்றிய அந்த நிலையில் இன்று பிரதமர் மோடி குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் அந்த விவாதத்தில் இன்று உரையாற்றினார். அப்போ வந்து மோடி பல்வேறு விஷயங்களை குறிப்பிட்டார். அதாவது காங்கிரஸ் கட்சிக்கு இன்னும் ஆணவம் அடங்கவில்லை, கடந்த மூன்று தேர்தல்களாக அந்த கட்சி நூறு சீட்டை தாண்டவில்லை, ஆனாலும் அவர்களுக்கு ஆணவம் அடங்கவில்லை. எதிர்க்கட்சி தலைவர் நேற்று இங்கே பேசிய பேச்சை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, அதை ஒரு குழந்தைத்தனம் என்று நாம் விட்டுவிடக்கூடாது, இப்படி விட்டுவிட்டால் ஜனநாயகத்தை நாம் பாதுகாக்க முடியாதவர்களாக ஆகிவிடுவோம் என்றெல்லாம் சொன்ன பிரதமர் மோடி நேருக்கு நேராக ஒரு விஷயத்தை இன்று போட்டு உடைத்திருக்கிறார். என்னன்னு கேட்டிங்கன்னா, எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் காந்தி ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் ஊழல் வழக்கில் பெயிலில் இருக்கிறார். அதாவது அவர் சொல்றது நேஷனல் ஹெரால்டு ஊழல் வழக்கை தான் பிரதமர் மோடி குறிப்பிடுகிறார். ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் ஊழல் வழக்கில் ராகுல் காந்தி பெயிலில் இருக்கிறார். அது மட்டுமல்ல, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினரை திருடர்கள் என்று சொன்ன வழக்கில் அவருக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. எல்லா திருடர்களின் பெயர்களும் ஏன் மோடி மோடி என்றே முடிகின்றன என்று ராகுல் காந்தி ஒரு முறை பொதுக்கூட்டத்தில் பேசினார். அதற்காக அவர் மேல் வழக்கு போட்டு கர்நாடக மாநிலத்தில் பேசியதற்காக அந்த பேச்சுக்காக அவர் மீது குஜராத்திலே இருக்கிற ஒரு நீதிமன்றத்தில் வழக்கு போடப்பட்டு அந்த அவதூறு வழக்குக்கு இதுவரை இல்லாத அளவு இரண்டு வருடம் தண்டனை விதிக்கப்பட்டு அதன் அடிப்படையில் கடந்த பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது அவரை பார்லிமெண்ட்டில், அதாவது எம்பியிலிருந்து நீக்கம் செய்தார்கள். மீண்டும் அந்த தீர்ப்பை எதிர்த்து அவர் அப்பீல் சென்று மீண்டும் அவர் எம்பி பதவி கிடைத்தது. இதெல்லாம் வரலாறு. அந்த வழக்கை இன்று தனது உரையிலே நினைவுபடுத்தியிருக்கிறார். அது மட்டுமல்ல, ஏற்கனவே வீர சாவர்கரை அவமதித்த வழக்கும் அவர் மீது உள்ளது என்று ராகுல் காந்தி தற்போது பெயிலில்தான் வெளியே இருக்கிறார் என்று பிரதமர் மோடி நாடாளுமன்றத்தில் சொல்கிறார் என்றால், இதை வைத்து காங்கிரஸ்காரர்கள் இதை வைத்து என்ன சொல்கிறார்கள் அப்படின்னா, அப்ப மோடி பிரதமர் என்ன சொல்ல வர்றாரு? பிரதமர் நினைத்தால் அந்த பெயிலை கேன்சல் செய்ய வைக்க முடியும், ராகுல் காந்தியை சிறையில் தள்ள முடியும் என்று பிரதமர் மோடி நாடாளுமன்றம் மூலமாக சொல்கிறாரா? நாடாளுமன்றம் மூலமாக நீதிமன்றத்துக்கு அவர் ஒரு சமிக்ஞையை, ஒரு உத்தரவை அவர் வெளிப்படுத்துகிறாரா என்ற ஒரு புதிய சர்ச்சையை காங்கிரஸ்காரர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். இது நாடாளுமன்றத்தோடு முடிந்துவிடாது என்றுதான் தோன்றுகிறது. ராகுல் காந்தி வெர்சஸ் மோடி என்ற இந்த போராட்டம் நேற்றும் இன்றும் நாடாளுமன்ற காட்சிகளோடு முடிந்துவிடாது என்றும், அரசியல் ரீதியாக அடுத்தடுத்து இது மிகப்பெரிய அளவில் வெடிக்கும் என்றுதான் இரண்டு கட்சிகளில் உள்ள டெல்லி முக்கிய பிரமுகர்கள் நம்மிடம் சொல்கிறார்கள். இது ஒரு பக்கம் தேசிய அளவிலான அப்டேட். இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் ஒரு பெரிய பேசுபொருளாக இருப்பது அதிமுகவுடைய, அதாவது இடைத்தேர்தலை பாய்காட் செய்த, இடைத்தேர்தலை வேண் நாங்கள் போட்டியிடவில்லை என்று ஒதுங்கி கொண்ட அதிமுகவின் ஓட்டுகள் யாருக்கு என்பதுதான் இன்றைய இடைத்தேர்தல் களத்தில் முக்கியமான ஒரு அம்சமாக பேசுபொருளாக இருக்கிறது. ஏனென்றால் அதிமுக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் கிட்டத்தட்ட எண்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஓட்டுகளை வாங்கியது. எண்பத்தி நாலாயிரம் ஓட்டுகள் வாங்கியது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் அதிமுக வாங்கிய ஓட்டுகள் அறுபத்தி ஐந்தாயிரம். அப்போ சட்டமன்ற தேர்தல் எண்பத்தி நாலாயிரம், நாடாளுமன்ற தேர்தலில் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்குள்ள அறுபத்தைந்தாயிரம் அப்படின்னா நீங்கள் இது இது ரெண்டையுமே நீங்கள் அதிகபட்சமாக எடுத்துக்கொண்டால் கூட குறைந்தபட்சம் அல்லது தோராயமாக அதிமுகவுக்கு ஒரு நாற்பதாயிரத்திலிருந்து ஐம்பதாயிரம் வாக்குகள் உறுதியாக விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியிலே இருக்கிறது என்பது அரசியல் கட்சியினர் அறிந்த உண்மை. இந்த அடிப்படையில் தான் தேர்தலில் போட்டியிடாமல் ஒதுங்கிக் கொண்ட அதிமுகவின் வாக்குகளை யார் அறுவடை செய்வது என்ற போட்டி இப்போது திமுகவுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் இடையே நடந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே டாக்டர் ராமதாஸ் அவர் வந்து இடைத்தேர்தல் என்பதே வேண்டாம் என்று சொல்லக்கூடியவர். ஆனால் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு அவராகவே பிரச்சாரத்துக்கு வந்து டாக்டர் ராமதாஸ் பிரச்சாரம் செய்யும்போது எம்ஜிஆரை பற்றிலாம் பேசுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று அப்போது டாக்டர் ராமதாஸ் நடத்திய மிகப்பெரிய போராட்டம். அந்த போராட்டத்துக்கு பிறகு முதலமைச்சர் எம்ஜிஆரை நான் சந்திக்க சென்றேன். அப்போது எம்ஜிஆரிடம் ஒரு மணி நேரம் இதை பற்றிலாம் பேசுகிறேன். உங்களுக்கு உங்களுக்கு தகவல் முறையாக கொண்டு சேர்க்கப்படவில்லை, அதிகாரிகள் அமைச்சர்கள் எல்லாம் உங்களுக்கு இதை பற்றி உண்மையான தகவல்களை கொண்டு சேர்க்கல என்று நான் சொல்கிறேன். இதையெல்லாம் ஒரு மணி நேரம் நான் பேசிய பிறகு அவர் எம்ஜிஆர் உடனடியாக வன்னியர்களுக்கு பதிமூன்று சதவீதம் இடஒதுக்கீடு அளித்து ஒரு ஃபைல் ரெடி பண்ணார், ஒரு கோப்பு தயாரித்தார். ஆனால் அடுத்த சில வாரங்களில் எம்ஜிஆர் இறந்து விட்டார். எம்ஜிஆர் இருந்திருந்தார்னா நமக்கு அப்போதே பதிமூணு சதவீதம் இடஒதுக்கீடு கிடைத்திருக்கும். இப்போது ஸ்டாலின்ட்ட போய் பத்து புள்ளி அஞ்சு கொடுங்க, பத்து புள்ளி அஞ்சு கொடுங்க என்று கேட்க வேண்டிய கெஞ்ச வேண்டிய நிலைமை நமக்கு ஏற்பட்டிருக்காது என்று எம்ஜிஆரை உச்சாணி கொம்பிலே வைத்து பேசினார். அப்போதே ஆரம்பித்து விட்டது அதிமுக ஓ ஓட்டுகளை அறுவடை செய்வதற்கு டாக்டர் ராமதாஸ் பிள்ளையார் சுழி போட்டார். அடுத்ததாக டாக்டர் அன்புமணி அவர் அதிமுக தேமுதிக நண்பர்களே உங்களுடைய வாக்குகளை பாமகவுக்கு போடுங்க, ஏன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆகியோர் திமுகவை அழிக்க வேண்டும் என்று தான் விரும்பினார்கள், அவர்கள் விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் அதிமுக நண்பர்கள் எங்களுக்கு ஓட்டு போடுங்க என்று சொன்னதோடு தனது பிரச்சாரத்திலேயே மேடையிலே ஜெயலலிதா படத்தையும் வைத்து ஓட்டு சேகரிக்கிறார் அன்புமணி. இது இப்படி என்றால் நாம் தமிழர் கட்சி சீமான் அதிமுக நடத்திய அந்த உண்ணாவிரத போராட்டத்திலே நாம் தமிழர் கட்சி சார்பில் முக்கியமான நிர்வாகிகளை அனுப்பி வைத்து அதிமுகவோட உண்ணாவிரத போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்ததோடு அங்கே விக்கிரவாண்டி பொதுக்கூட்டத்தில் பேசும்போது நான் அதிமுகவுக்கு வேலை செய்திருக்கிறேன், பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் வேலை செய்திருக்கிறேன், அதனால் அவங்கெல்லாம் ஓட்டு எனக்கு தான் போடுவாங்க என்று அவர் ஒரு பக்கம் நான் நகர்த்துறார். இதெல்லாம் தாண்டி திமுக அமைச்சர்கள் அங்கே ஒவ்வொரு சந்து பூந்தாக சுற்றி வருகிறார்கள். அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஏவா வேலு அவர்கள் வெளிப்படையாக பேட்டி கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறார்னா, எம்ஜிஆர் திமுகவில் இருந்தவர், அந்த பாரம்பரியத்தின் பாசத்தின் அடிப்படையில் அதிமுகவினர் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவார்கள், ஒரு திராவிட கட்சியுடைய ஓட்டு இன்னொரு திராவிட கட்சிக்கு தான் கிடைக்கும், பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பொதுவான அரசியல் இயக்கம் கிடையாது என்று ஏவா வேலு சொல்கிறார், பொன்முடி சொல்கிறார். இப்படியாக அதிமுகவுடைய ஓட்டுகள் யாருக்கு என்பதில் வெளிப்படையான ஒரு விவாதமே நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பு வைத்த மாதிரி இன்னைக்கு சேலத்தில் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர் சந்திக்கிறாரு. அப்போ அவர்கிட்ட கேட்குறாங்க, இது போல் அன்புமணியோட பிரச்சாரத்தில் ஜெயலலிதா படம் இடம்பெற்றிருக்கு, இதை எப்படி பார்க்குறீங்க என்று கேட்கிறார்கள். அதற்கு எடப்பாடி சொன்ன பதில் தான் இன்னும் ஆச்சரியம். எங்களுக்கு பெருமை அளிக்கிறது, அதாவது அதிமுகவுடைய தலைவர்கள் படத்தை போட்டுதான் ஓட்டு கேட்க வேண்டும் என்ற நிலைமை அவர்களுக்கு இருக்கிறதல்லவா, அதை பார்த்து எங்களுக்கு பெருமை அளிக்கிறது என்று ரொம்ப இயல்பாக சிரித்து கொண்டே பதிலளிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அப்படி என்றால் அதிமுகவுடைய ஓட்டுகள் பாமகவுக்குத்தான் என்று எடப்பாடி சொல்ல வருகிறாரா? அப்படின்னா அதிமுக தேர்தலில் போட்டியிடவில்லை என்ற அறிவிப்புக்கு அடுத்த அப்டேட்டாக அதிமுக இந்த தேர்தலில் பாமகவை ஆதரிக்கிறது என்று சொல்லியிருக்கலாமே என்று ஒரு கேள்வி எழுகிறது. சரி, இதெல்லாம் வெளிப்படையாக ஊடகங்களிலே நடக்கிற விஷயம். கிரவுண்டில் என்ன நடக்குது, விக்கிரவாண்டியுடைய மண்ணில் என்ன நடக்கிறது என்று நான் பார்த்தபோது சி வி சண்முகம், அதிமுகவின் விழுப்புரம் மாவட்ட செயலாளர், முன்னாள் அமைச்சர், ஆரம்பத்தில் விக்கிரவாண்டி தொகுதியில் அதிமுக போட்டியிட வேண்டும் என்று எடப்பாடியிடம் விருப்பம் தெரிவித்தவர். அவர் இப்போது என்ன செய்கிறார் என்றால், டாக்டர் ராமதாசுடைய குடும்பத்தினர் சி வி சண்முகத்தோடு தொடர்ந்து பேசி வருகிறார்கள் என்று ஒரு தகவலை அங்கிருக்கும் பாமகவினரும் அதிமுகவினரும் நம்மிடம் சொல்கிறார்கள். டாக்டர் ஐயா குடும்பத்திலேருந்து சி வி சண்முகத்துக்கிட்ட தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால் அதிமுக நிர்வாகிகள் வெளிப்படையாக வந்து வேலை செய்யாவிட்டாலும் அவர்களுடைய நோக்கம் அதிமுக ஓட்டுகள் பாமகவுக்கு போக வேண்டும் என்பதுதான் என்பதுதான் கிரவுண்டில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை திமுக எப்படி எதிர்கொள்ளுது என்று கேட்டபோது இரண்டு வகையாக சொல்கிறார்கள். என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அதிமுகவில் இருக்கிற நம்ம அந்த கணக்குப்படி பார்த்தா அவங்களுக்கு இருக்கிற சுமார் ஐம்பதாயிரம் ஓட்டுகள் அனைத்தும் வன்னிய சமுதாய வாக்குகள் கிடையாது. வன்னிய சமுதாயத்தின மக்கள், பட்டியல் சமுதாய மக்கள் மற்றும் இந்த ரெண்டு சமுதாயம் இல்லாத பிற சமுதாய மக்கள், இவர்களெல்லாம் தான் இருக்கிறார்கள் அந்த வாக்குகளில். அதனால் திமுக இப்போ என்ன வியூகம் வைத்திருக்குன்னா, அதிமுகவுடைய வன்னியர் வாக்குகள் எப்படியா இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சி தான் போகுது. அதனால அதிமுகவுடைய பட்டியல் சமுதாய தலித் வாக்குகளை குறிவைத்து நாம் இயங்குவோம் என்று அமைச்சர்களுக்கு இடப்பட்டிருக்கிற அறிவுறுத்தல், அதிமுகவுடைய தலித் வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் திமுகவுக்கு வர வேண்டும். அதே போல வன்னியர் அல்லாத தலித் அல்லாத பிற சமுதாய வாக்குகள் திமுகவுக்கு வர வேண்டும் என்ற இந்த ஆபரேஷனில் திமுக அமைச்சர்கள் இறங்கியிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். இன்னொரு முக்கியமான ஒரு ஆங்கிள் என்னென்னா, அதிமுக தரப்பில் சில முக்கிய நிர்வாகிகளிடம் நான் பேசிய போது எடப்பாடி பழனிசாமி இன்று சேலத்தில் செய்தியாளர்கள் கேள்வி கேட்டப்ப ஜெயலலிதா படத்தை வச்சு அன்புமணி பிரச்சாரம் பண்ணுறாரே அப்படின்னு கேட்டதுக்கு அவர் ஒன்று ஒன்று என்ன சொல்லியிருக்கணும், இதை கடுமையாக கண்டிக்கிறேன்னு சொல்லியிருக்கணும். ஏனென்றால் அதிமுக ஒரு அணியில் இருக்கிறது, பாமக இப்போது பாஜக உடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறது. எங்கள் கட்சி தலைவரை நீங்கள் எப்படி எடுத்து ஓட்டு கேட்கலாம் என்று கேட்டிருக்க வேண்டும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அப்படி கேட்காமல் எங்களுக்கு பெருமை அளிக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். இதில் தாங்க ஒரு இக்கு இருக்கு. என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணிக்கு பாமக வர வேண்டும் என்று எடப்பாடி விரும்புகிறார். அதற்கான அச்சாரமாக இந்த விக்கிரவாண்டி தேர்தலை அவர் பயன்படுத்திக் கொள்கிறார். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் எங்களோட கூட்டணிக்கு வாங்க, அப்போ இப்போ நாங்கள் அதிமுகவுடைய ஆதரவை உங்களுக்கு மறைமுகமாக நாங்கள் கொடுக்கிறோம். நாங்கள் பிரதான எதிர்க்கட்சி, நாங்கள் தேர்தலில் போட்டியிடவில்லை என்று ஒதுங்கிவிட்டோம், அதனால் வெளிப்படையாக உங்களுக்கு ஆதரவு தர முடியாது, மறைமுகமாக உங்களோடு நாங்கள் இருக்கிறோம் என்று எடப்பாடியுடைய மெசேஜ் தான் அவருடைய இந்த பெருமை அளிக்கிறது என்பது என்ற வார்த்தைக்கான விளக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பாமக அதிமுக கூட்டணி அமையும், அதற்காக அதற்கான ஒரு விட்டு கொடுப்பு தான் இந்த விக்கிரவாண்டி வியூகம் என்று அதிமுக தரப்பிலே நிர்வாகிகள் சொல்கிறார்கள். இதை திமுக எவ்வாறு முறியடிக்கப் போகிறது என்பது அமைச்சர்கள் மிக தீவிரமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை திமுக தரப்பில் இன்னொரு வியூகம் என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக பாமக பாஜக எல்லாம் ஒரே கூட்டணியில் தான் இருக்காங்க, இப்போ தெரியுதா உங்களுக்கு என்று இந்த மாதிரி ஒரு கடைசி நேரத்தில் இப்படி ஒரு ஒரு ட்விஸ்டையும் திமுக கிளப்பும் என்பதுதான் திமுக தரப்பின் வியூகமாக இருக்கிறது. இதுதான் இன்றைக்கு விக்கிரவாண்டி அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Da, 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 da. Taste the Milky Mist ice cream.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.